பாபாஜி திருவடிகள் சரணம் சரணம் சரணம். அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்றைக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பேச போறீங்கம்மா அப்படின்னா, பொதுவாகவே உலகமே ஆன்மீகம்தான். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு எண்ணங்களும் ஒவ்வொரு தீமைகளும் கூட ஆன்மீகம்தான். நம்ம தீயது செய்யறோம் அப்படின்னா கூட அதை நல்வழிப்படுத்துவதற்கான அதுவும் ஒரு ஆன்மீகமே. இந்த அடிப்படையில் இன்றைக்கு வியாழக்கிழமை அடியேன் மௌனத்தில் இருக்கேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? என்னுடைய மௌனத்தை இப்போ முடித்தேன். இந்த தருவாயில் அடியேன் வந்து திடீர்னு ஒரு சிந்தனை வந்து என்னுடைய அந்த மூளைக்குள்ளே கொடுத்தாங்க, குருநாதர் கொடுத்தார், பாபாஜி. என்ன கொடுத்தார் அப்படின்னா, நான் வந்து அப்போ இந்த சிந்தனை வரும்போது படுத்துட்டு இருந்தேன். இந்த உடம்பு இல்லாமல், நம்ம விடக்கூடிய மூச்சு இல்லாமல் நம்ம எங்கேயுமே வந்து போகிறது கிடையாது. எல்லா இடத்துலையுமே நம்ம இந்த உடம்புக்குள்ள உயிரை வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, உயிரோடையே எல்லா செயல்களும் செஞ்சுட்டு இருக்கோம். அதனாலதான் நம்ம என் செயல் செஞ்சாலும் அதுல ஒரு உயிரோட்டம் வருது. அதே மாதிரி உயிருள்ள மனிதர்கள் நாம உயிருள்ள ஒரு விஷயத்துல மட்டும்தான் ஈடுபட்டுட்டு இருக்கோம். உயிருள்ள மனிதர்கிட்ட மட்டும்தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா தொடர்புல இருக்கோம். உயிருள்ள எந்த ஒரு பொருள் இருக்கோ அதுகிட்ட மட்டும்தான் நம்ம தொடர்புல இருக்கோம். இப்படி உயிரா இருக்கக்கூடிய அந்த உயிருடைய தன்மை என்ன, அதோடைய சக்தி என்ன அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு சின்னதா புரிதல் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு அப்படின்னா, நாளைக்கு நீ இறந்துடுற அப்படின்னா உன்னுடைய உடலை நீயே சுமந்து கொண்டு போய் சுடுகாட்டுல இடுகாட்டுல வந்து மயானத்துல உன்னாலேயே புதைக்க முடியுமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஞான அறிவு எனக்குள்ள தோன்றியது. இந்த உயிர் உடம்புக்குள்ள இருக்கு. இந்த உயிரை வச்சுட்டு நம்ம நடமாடுறோம், சுவாசம் விடுறோம், எல்லா செயல்களும் செஞ்சுட்டோம், எவ்வளோ பெரிய விஷயங்கள்னாலும் நம்ம செஞ்சு காட்டுறோம். ஆனா நாளைக்கு நம்ம வந்து இறந்துட்டோம். இறந்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்ப, இந்த உடம்ப எங்கெங்கேயோ கூட்டிட்டு போயிருப்போம். நம்ம உடம்ப நம்மளாலேயே எடுத்துட்டு போய் சுடுகாட்டுல மண்ணோட மண்ணா புதைக்கவும் முடியல, எரிக்கவும் முடியல நம்ம உயிர். ஆனா இந்த உடம்ப வந்து சுமப்பதற்கு 4 பேர் தேவைப்படுறாங்க. இதே உடம்ப கருவறையில சுமப்பதற்கும் தாயாகிய உடல் நமக்கு வந்து தேவைப்படுது. அப்ப இங்க பாபாஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு உயிரை நீ சுமந்த, இந்த உடல் சுமக்கல, இந்த உயிர் தான் இந்த உடலை சுமந்ததுங்கிறார். பாருங்களே, நம்மள என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம உடம்பு தான் நம்ம உயிரை வந்து சுமந்துட்டு இருக்கு அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. உடல் இறந்ததுக்கு அப்புறம் உயிர் வந்து உயிரா இருக்கான். உயிர் வந்து அப்படியே உயிரா தான் இருக்கான், உடல் தான் செத்து போகுதாமா. அப்ப வாழும்போது உயிர் வந்து எப்படி உயிரா அந்த உடம்புல இருக்கோ அந்த உயிரை உணர்ந்து நம்ம வந்து வாழ்ந்தோம் அப்படின்னா உடலுக்கு அழிவு இல்லை அப்படின்னு குருநாதர் பாபாஜி ஐயா இன்னைக்கு எனக்கு ஒரு வியாழக்கிழமை இந்த மௌனத்துல ஒரு சிந்தனை கொடுத்தாரு. உடனே சிந்திச்சு பார்த்தேன், அட ஆமா உண்மைதான். நாம இன்னைக்கு வந்து இப்ப நான் பாருங்க உயிரா இருந்து பதிவு போடுறேன், நீங்கெல்லாம் உயிரா இருக்கிறதுனால அதை கேக்குறீங்க, பாக்குறீங்க. இப்ப நான் ஒரு ஜட பொருள், நான் இறந்துட்டேன் அப்படின்னு என்னால பதிவு போட முடியுமா? அப்ப என் உயிர் எங்க இருக்கு? சரி, இவ்வளோ தூரம் இந்த உடம்ப வச்சு நான் பேசுறேன், நாளைக்கு நான் இறந்துட்டேன் அப்படின்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய உயிராகிய ஆன்மா வெளியில வரும்போது அது பேசுமான்னு பார்த்தா அது பேசாது. நம்ம ஆன்மா எங்கேயாவது பேசுமானா பேசாது, அது மௌனம். ஆக நம்ம வாழும் போதே இந்த மனதையும் இந்த உடலையும் மௌனமாகவே வைத்துக்கொண்டு வாழ்ந்தோம் அப்படின்னா வாழும்போது இந்த ஆன்மாவை நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அடைஞ்சிடலாமா. இது இன்றைக்கு எனக்கு கிடைத்த மெசேஜ்னு சொல்லலாம். உங்ககிட்ட இன்னைக்கு நான் பகிர்ந்துகிட்டேன். இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.